உங்களை மற்றவர்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது போலவே மற்றவர்களையும் நீங்களும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நாம் மற்றவர்களுக்கு தேவை என்றால் கண்டு கொள்ளப்படுகிறோம், கவனிக்கப்படுகிறோம். அதுவே நாம் அவர்களுக்கு தேவைப்படவில்லை என்றால் காயப்படுத்தப்படுகிறோம், கழட்டி விடப்படுகிறோம். விழுந்தால் நம்மை தூக்கிவிட யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனத்துடன் யோசித்து எடுத்து வைக்கிறான். என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நீ ஏங்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னை நீயே இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நீங்கள் உங்களின் சுய லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள நினைத்து யாரிடமும் பழகாதீர்கள். ஒருவரின் சுய லாபத்திற்காகத்தான் நாம் பயன்படுத்தப்படுகிறோம் என்பது அவர்களுக்கு தெரிய வரும்போதுதான் இதயம் மிக மோசமாக காயப்பட்டு விடுகிறது. மற்றவர்கள் கண்களுக்கு நாம் மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எத்தனை வலிகளும் வேதனைகளும் இருக்கிறது என்பது நமக்கும் நம்மை உண்மையாக நேசிக்கின்ற உள்ளத்திற்கு மட்டுமே தெரியும். மௌனத்தை சரியாக புரிந்து கையாளுங்கள். மௌனம் அமைதியின் அடையாளம் மட்டுமல்ல, மற்றவர்கள் உள்ளத்தில் உரசி உறவாடும் ஆயுதமும் தான். சொல்லி புரிய வைக்க முடியாத நிலையிலும் சொல்லி புரிய வைத்தும் பயனில்லாத இடத்திலும் அழகான சொற்கள் கூட குப்பையாகி போகிறது. மௌனம் மட்டும்தான் எப்பொழுதும் பொக்கிஷமாகி விடுகிறது. உன் எதிரியை சுலபமாக அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஆனால் உன் நண்பர்களில் நல்ல நண்பன் யார் என்பதை அனுபவத்தின் மூலம்தான் தெரிந்து கொள்ளவே முடியுமே தவிர வேறு எந்த அறிவை கொண்டும் உன்னால் அதை கண்டு கொள்ளவே முடியாது. பேசாத வார்த்தைகள் தான் உன் மானம் காக்கும் என்று நீ மனதில் நினைக்கும் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் அவ்வளவு எளிதாக பேசிவிட முடியாது. அப்படி பேசிவிடவும் கூடாது. நீ காயப்படாமல் இருக்க மற்றவர்களை உன் வார்த்தைகளால் காயப்படுத்தாமல் இருந்துவிடு. உங்கள் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் வார்த்தைகள் யார் மனதையும் காயப்படுத்தி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் கொட்டிவிட்ட வார்த்தைகளை கோர்த்து அள்ள முடியாது. தேடி தேடி அலைந்தாலும் திட்டிய வார்த்தைகளை எதை செய்தும் திருப்பி வாங்கிவிட முடியாது. உங்களுக்கு அன்பானவர்களை விட்டு அதிக தூரம் சென்று விடாதீர்கள். நீங்கள் திரும்பி பார்க்கும்போது வருவதற்கு வழியும் இருக்கும், வசதியும் இருக்கும். ஆனால் வாழ்க்கை இருக்காது. எல்லா உறவுகளும் உனக்கு உண்மையாகத்தான் இருக்கிறார்கள் என்று நினைத்து விடாதே. நீ யாருக்காக உனக்குள் அழுது அழுது இருந்து கொண்டிருக்கிறாயோ அவர்கள் வேறு யாருக்காகவோ சிரித்து சிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தான் கசப்பான உண்மை. சிலர் மௌனமாக இருப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி பேச தெரியவில்லையே என்ற ஆதங்கமும், நாம் பேசுவதை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்ற கோபமும் தான் இங்கு பலரும் மௌனமாக இருப்பதற்கு காரணம்.
உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் நீ தனியாக இருப்பது போலவே நினைத்துக்கொள். அப்போதுதான் யாருடைய பிரிவும் உன்னை ஒன்றும் செய்யாது. நம் வாழ்க்கையில் எதற்கு வந்தார்கள், எதற்கு சென்றார்கள் என்று தெரியாமலே கடந்து போய்விடுகிறது. சிலரது வருகையும் பிரிவும் யாரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று எதையும் செய்யாதே. நீ என்ன செய்தாலும் அவர்கள் திருப்தி அடைய போவதில்லை. ஏனென்றால் சிலரின் உண்மையான குணமே எதிலும் திருப்தி அடையாததாகத்தான் இருக்கும். யாரும் உன்னை நிராகரிக்கும் வரை காத்திருக்காதே. சிறிய விரிசல்கள் விழும்போதே விடைபெற்று சென்றுவிடு. அதுதான் நமக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது. ஏனென்றால் சில விரிசல்களை எதை கொண்டும் சரி செய்யவே முடியாது. ஒருவரிடம் நமக்கு உரிமைகள் அதிகமாகும் போதுதான் அவர்களை பிரிவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாகின்றன. அடிமையாக வாழ்வதை காட்டிலும் கேவலமானது அடுத்தவர்களின் யோசனைக்கெல்லாம் ஆம் என்று சொல்வது. நாம் தான் உலகம் என்று நம்பியே வரும் உறவை இருக்க பற்றி கொள்ளுங்கள். தவறவிட்ட பின் கதறி அழுதாலும் மீண்டும் கிடைக்காது. அதுபோல் ஒரு உண்மையான அன்பு வலிகளை தந்துவிட்டு போகும். யாரையும் மறக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள், அது வீண் முயற்சி. எவ்வளவு நாட்கள் ஆனாலும் அது தந்துவிட்டு போன சில வலிகளை நம் இதயத்தில் மறந்தது போல் நடிக்க முடிகிறதே தவிர நிச்சயம் எதையும் மறக்க முடிவதில்லை. சில கேள்விகளுக்கு புன்னகையே பதில் என்றாலும் அந்த புன்னகைக்குள் எத்தனை ரணங்கள் இருக்கின்றன என்று அவர்களின் மனம் மட்டுமே அறியும். எல்லாவற்றிற்கும் எதிர்வினை ஆற்றாதீர்கள். சிலவற்றை கண்டும் காணாமல் இருக்க பழகி கொண்டாலே போதும், மனதுக்கு ஓரளவேனும் நிம்மதி கிடைத்துவிடும். புறம் பேசுபவனை புறக்கணித்துவிடு. புகழ்ந்து பேசுபவனிடம் பார்த்து பழகு. ஏனெனில் வீழ்த்தவே முடியாது என்ற நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வீழ்த்த நினைப்பவன் எடுக்கும் முதல் ஆயுதம் புகழ்ச்சி மட்டும்தான். நாம் பேசும் பேச்சில் எல்லா நேரமும் சுதந்திரம் வேண்டாம். தேவையானவற்றை பேசி செல், தேவையில்லாதவற்றை வீசி செல். பேச்சில் எப்பொழுதும் கட்டுப்பாடு வேண்டும். அப்போதுதான் பல பிரச்சனைகளை தோன்றவிடாமல் தடுக்க முடியும். நம்முடைய அனைத்து கேள்விகளுக்கும் காலம் பதில் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறது. நாம் தான் அதை கவனிக்க தவறிவிடுகிறோம். உனக்கு வரம்புக்கு மீறிய வலிகளை கொடுப்பவர்களின் முன்னால் ஒருபோதும் கதறி அழுது விடாதே. சிரித்து கொண்டே அவர்களை கடந்துவிடு. அவர்கள் எதிர்பார்ப்பது உன் மரணத்தை கூட அல்ல, உன் கண்ணீரைத்தான். மற்றவர்களை பற்றி குறை கூறும் மனிதர்களை எச்சரிக்கையாக கையாளுங்கள். மற்றவர்களை குறை கூறும் அளவிற்கு இந்த உலகில் உத்தமர்கள் என்று எவரும் இல்லை. அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு முன் தன்னிலையை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பதே சிறந்தது. வெற்றி பெற்றவனுக்கு கைத்தட்டி பாராட்டுவதில் தவறில்லைதான். ஆனால் வென்றவனுக்கு நீங்கள் கைத்தட்டும் போது உங்கள் கைத்தட்டல் சத்தம் அவன் காதுகளில் கேட்காத அளவுக்கு உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டுங்கள். அவன் சாகும் வரை நீங்கள் அவனுடைய நினைவில் இருப்பீர்கள். எந்த சந்தர்ப்பங்களிலும் யாரிடமும் உதவி கேட்டு அழுது நின்று விடாதே. சிலர் உன்னை இயலாதவனாக பார்த்துவிட்டால் உன்னை அடிமையாக நடத்த பார்ப்பார்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவன் முன்பாக மட்டும் உதவி கேட்டு அழுது நில்லுங்கள். அவன் மட்டும்தான் உங்களை ஒருபொழுதும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான்.
அன்பிற்காக ஏங்குபவர்களின் இதயத்தில் சுயநலம் இருக்காது. அவர்கள் தெய்வத்தை தேடி எங்கும் செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. பொய்களை எளிதாக நம்பும் இந்த உலகம் உண்மையை நம்புவதற்கு மட்டும் அது உண்மை என்பதை நிரூபிக்க ஆதாரம் கேட்கிறது. எதிர்பார்த்த போது கிடைக்காதது எதுவும் அதன் பின் எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். நாம் தேடி சென்று பேசி பழகிய உறவுகள் எல்லோரும் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அறிமுகம் மற்றும் வெளிப்படையான காரணமின்றி உங்களை மிகவும் நேசிப்பதாக சொல்லும் யாரையும் நம்பாதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போது உங்களை விட்டு விலகுவார்கள் என்று உங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். உண்மையான அன்பு ஆயிரம் தவறுகள் செய்தாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பொய்யான அன்பு பிரிவதற்கான ஆயிரம் வழிகளை தேடும். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் அறிய விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். விசுவாசமான மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிதானது. ஆனால் போலியான மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உனக்கு எங்கு மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடு. அங்கு உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கவலையோடு வரும் கண்ணீரை விட கவலையோடு வரும் புன்னகைக்கு வலியும் வேதனையும் அதிகம். பொய்யான நண்பனை விட உண்மையான எதிரி எவ்வளவோ மேலானவன். உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தங்கள் முகமூடியை சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள், பின்பு மனதை கொல்லுவார்கள். கண்மூடித்தனமாக ஒருவரை நேசித்து விட்டால் அவர்கள் சொல்லும் பொய்கள் கூட உண்மை போலதான் தெரியும். உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். கடைசியில் அவர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்று உங்களையே தேட வைத்து விடுவார்கள். உங்களை பிடித்து பழகுபவர்களை விட உங்களை ஒரு பொழுதுபோக்காக நினைத்து நடித்து பழகுபவர்கள் தான் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். போலியானவர்கள் மேகங்களை போன்றவர்கள். அவர்கள் கலைந்து போன பிறகுதான் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். சில மனிதர்களின் அலட்சியங்களை சகித்துக் கொள்வதை விட நிராகரிப்பை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வெளியே வர வேண்டுமே தவிர அங்கு நீச்சல் அடிக்க கூடாது. எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் சரி, உங்களுக்கென ஒருவரையாவது சம்பாதித்து வையுங்கள். ஏனெனில் பணம் உங்களிடம் பேசாது, நீங்களும் பணத்திடம் பேச முடியாது. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணம் மட்டுமல்ல, நீ வைத்திருக்கும் பணமும் தான். ஒருவரிடம் நீங்கள் தாழ்ந்து போகிறீர்கள் என்றால் அவரிடம் அன்பு செலுத்துவதில் நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம்.
முகத்திற்கு முகமூடி போட்டுக் கொண்டவர்களை விட அகத்திற்கு முகமூடி போட்டுக் கொண்டவர்கள் தான் இங்கே அதிகம். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கையை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடியதல்ல. நேசித்தவர்கள் ஏமாற்றிவிட்டதாக சொல்லாதீர்கள். அவர்கள் உண்மையாக நேசித்திருந்தால் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் உண்மை. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. நிஜத்தை விட நிழல்கள் எப்பொழுதும் அழகாகத்தான் தெரியும். நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிகவும் தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். நீ கண்ணீர் சிந்துவதை கூட கவனிக்காதவர்களை நம்பி அழுது கொண்டிருப்பது கூட அநாகரிகம்தான். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும். பிடித்தவர்களின் கோபத்தை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விடாதீர்கள். தன்னை விட யாருமே உங்களை அதிகம் நேசிக்க கூடாது என்ற கர்வமே அவர்களின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நீ நேசிக்கும் இதயத்தில் பல ஆண்டுகள் வாழ்வதை விட உன்னை நேசிக்கும் இதயத்தில் சில நொடிகள் வாழ்ந்து பார். அன்பின் அர்த்தம் புரியும். போலியானவர்கள் கூட உங்களுக்கு நன்மையை தான் விரும்புவார்கள். அவர்களுக்கு அதில் நன்மை இருக்கும் வரை. தேவை தீர்ந்து விட்டால் தேனாகவே இருந்தாலும் திகட்டத்தான் செய்யும். அதுபோலத்தான் சில உறவுகளும் நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்கள் தான். நாம் தேவையானவர்கள் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறோம். அடித்தால் தான் வலிக்கும் என்று இல்லை. நமக்கு பிடித்தவர்கள் நம்மிடம் நடித்தால் கூட வலிக்கத்தான் செய்கிறது. யாருக்காகவும் நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் மனதில் குற்ற உணர்வு எழாத அளவுக்கு நமக்கு நாம் நல்லவனாக இருந்தாலே போதும். எவரிடமும் முழுமையாக தஞ்சமடைந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிதற ஆரம்பிக்கும். நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம். ஆனால் அடுத்தவர்களும் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் உன் குற்றம். மற்றவர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று ஆராய்ந்து கொண்டே இருந்தால் நமக்கான வாழ்வை நாம் கடைசி வரை வாழ்ந்திருக்கவே மாட்டோம் என்பதே உண்மை. வாழ்க்கை கொடுக்கும் அடிகளால் மரத்து போன மனதோடு உலகில் பலரும் நடமாடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பேச தெரியவில்லை என்று அர்த்தம் இல்லை. அந்த இடத்தில் பேசி ஒரு பயனும் இல்லை என்பதின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். தண்ணீர் உயர உயர உயரும் தாமரை போல் உன்னிடம் இருக்கும் உயர்ந்த எண்ணங்கள் உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். உங்கள் கெட்ட நேரங்களில் உங்களுடன் நிற்கும் நண்பர்களை மதியுங்கள். உங்கள் கெட்ட நேரங்களில் உங்களை விட்டு வெளியேறுபவர்களிடமிருந்து எப்பொழுதும் விலகியே இருங்கள்.
அடியினால் பட்ட காயம் கூட எளிதில் ஆறிவிடும். அன்பினால் பட்ட காயம் ஆறுவதே இல்லை. போலியான மனிதர்கள் நிழலை போன்றவர்கள். உங்களை சுற்றி வெளிச்சம் இருக்கும் வரை அவர்கள் உங்களை பின்தொடர்வார்கள். பின்பு இருட்டில் உங்களை தவிக்க விட்டு விடுவார்கள். இங்கு வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. முள்குத்தினாலே கலங்கிய சிலர் இன்று இடி தாங்கும் இதயத்தை பெற்றுள்ளனர். உங்கள் பலவீனங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு எதிராக யார் அவற்றை பயன்படுத்துவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. சிலருக்கு நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரிகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டால் அதற்கு பெயர் பாசம் இல்லை, சுயநலம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பு குறைய குறையத்தான் மற்றவர்களிடம் இருக்கும் குறைகள் மட்டுமே பிரதானமாக தெரிகிறது. துடிக்க மட்டுமே தெரிந்த இதயத்திற்கு தவிக்கவும் கற்றுக் கொடுத்து விடுகிறது சிலர் மீது நாம் வைக்கும் அன்பு. மற்றவர்களின் உணர்வுகளுடன் விளையாடுபவர்களை எப்பொழுதும் நெருங்கிவிடாதீர்கள். பின் விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கும். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை பாதியில் விட்டு விலகிவிடும். நீதான் முக்கியம் என்று தொடங்கும் சில உறவுகள் யார் நீ என்பதில் முடிவடைகிறது. இறைவன் நம் வாழ்வில் காரணமின்றி எந்த மாற்றத்தையும் நிகழ்த்துவதில்லை. காரணத்தை புரிந்து கொள்ளும் திறன் நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. நிகழ்த்துபவனை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு நிகழும் அனைத்துமே நன்மையாகத்தான் தெரியும். எல்லாம் நன்மைக்கே.